நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது இந்து புராணங்களில் இருக்கும் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த கதை. மகா காளி தன் கோபத்தில் சிவனை மிதித்த அந்த சம்பவம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அது ஏன் நடந்தது? அதன் உண்மையான காரணம் என்ன? இந்த காணொளியில் அந்த கதையின் பின்னணியில் இருக்கும் சுவாரஸ்யமான தகவல்கள், அதன் தத்துவப் பொருள் மற்றும் நம் வாழ்க்கைக்கு அது எப்படி பொருந்தும் என்பதை பற்றி விரிவாக பேசப் போகிறோம். டோட் கதையை முழுமையாக கேட்க தயாராகுங்கள். மகா காளி அன்னையின் உக்கிரமான அழிவு தெய்வ வடிவம். அவர் கருமையான நிறத்தில் விரிந்த கூந்தலுடன் சிவப்பு நாக்கை நீட்டி கருஞ்சுடர் போல திகழும் கண்களுடன் இருக்கிறார். கழுத்தில் வெட்டப்பட்ட தலையாலான மாலையும் இடுப்பில் மனித எலும்பு மாலையும் அணிந்திருக்கிறார். அவர் உருவம் வெறும் பயங்கர காட்சி அல்ல, அது பிரபஞ்சத்தின் அழிவு சக்தியின் அடையாளம். அவர் தீமையை முற்றிலும் அழிக்கும் சக்தி, அசுரர்களின் அகந்தையை நொறுக்கும் சக்தி. டோட் கதை தொடங்குவது இரத்த பீஜன் என்ற அசுரனால். இரத்த பீஜன் என்பவன் மிக வலிமையானவன், அவனை யாரும் வெல்ல முடியாது. அவன் உடலில் இருந்து ஒரு துளி இரத்தம் தரையில் விழுந்தால் அதே இரத்த துளியிலிருந்து ஒரு புதிய இரத்த பீஜன் உருவாகும். இதனால் அவன் போரில் அழுவதே இல்லை. எத்தனை முறை கொன்றாலும் அவன் மீண்டும் மீண்டும் எழுந்து விடுவான். இந்த அகந்தையுடன் அவன் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தினான். பிரபஞ்சத்தில் யாரும் பாதுகாப்பாக இல்லை. தேவர்கள் இந்த அசுரனை வெல்ல முடியாமல் தவித்தனர். இறுதியில் அவர்கள் ஆதிபராசக்தியை வேண்டினர். பராசக்தியின் உக்கிர வடிவமாக மகாகாளி தோன்றினார். அவள் தோன்றிய தருணம் வானமும் பூமியும் நடுங்கின. சூரியனும் சந்திரனும் தங்கள் ஒளியை மறைத்துக் கொண்டன. அசுரர்கள் கூட அஞ்சினார்கள். மகாகாளி இரத்த பீஜனுடன் போரில் இறங்கினாள். அவள் கையில் வாள், திரிசூலம், கண்ணில் தீப்பொறி. அவள் வாளால் அவனை அடுக்கியில் அவன் இரத்தம் சிதறியது. ஆனால் அந்த இரத்தம் தரையில் விழுந்ததும் நூற்றுக்கணக்கான இரத்த பீஜர்கள் தோன்றினர். இது ஒரு முடிவில்லா சிக்கலாக மாறியதவள் ஒரு வித்தியாசமான வழியை தேர்ந்தெடுத்தாள். போரின் நடுவில் அவள் தன் நாக்கை விரித்து அவன் இரத்தம் தரையில் விழுவதற்கு முன் அதை முழுவதும் குடித்துவிட்டாள். இவ்வாறு அவன் புதிய உருவங்கள் உருவாகாமல் தடுக்கும் வகையில் அவளை யாரும் தடுக்க முடியவில்லை. சில காலத்திலேயே இரத்த பீஜன் முற்றிலும் அழிந்தான். டோட் இரத்த பீஜனை வென்றபின் மகாகாளியின் கோபம் அடங்கவில்லை. அவள் அழிவின் வேகத்தில் புறமுள்ள உலகத்தையும் சிதைத்து விட்டாள். அவள் பசியும் கோபமும் இணைந்து மனிதர்களையும் அசுரர்களையும் வேறுபாடின்றி கொன்று கொண்டிருந்தாள். அவள் பாதம் வைத்த இடமெல்லாம் பூமி பிளந்தது. அவள் குரல் முழக்கம் வானத்தில் இடியென ஒலித்தது. மகா காளியின் கோபம் உலகத்தையே அழித்துவிடும் நிலையில் இருந்தது. யாராலும் அவளை நிறுத்த முடியவில்லை.
அப்போது சிவபெருமான் தன் கருணையால் அவளை அடக்க முடிவு செய்தார். ஆனால் அவர் அறிந்திருந்தார், மகாகாளியை வலிமையால் நிறுத்த முடியாது, அவள் தன்னுடைய தவறை உணரச் செய்ய வேண்டும். சிவபெருமான் போர்க்களத்தில் மகாகாளியின் பாதத்தில் பாய்ந்து விழுந்தார். அவள் அக்கறையின்றி அழிவின் வேகத்தில் அவரை தன் காலால் மிதித்து விட்டாள். அந்த தருணம் அவள் சிவபெருமானின் முகத்தை பார்த்தாள். அவள் தன்னுடைய காலின் கீழ் இருக்கும் பிரபஞ்சத்தின் கருணையரசர், தனது உயிரின் துணைவன், தனது ஆத்மா என்பதை உணர்ந்தாள். டோட் அவள் கண்களில் இருந்த கோபம் கரைந்து அதற்கு பதிலாக வெட்கம், அன்பு, கருணை தோன்றின. அவள் நாக்கை நீட்டியபடி சிவனிடம் வணங்கினாள். அதுவே இன்று நாம் காணும் மகாகாளி உருவம். சிவனை காலால் மிதித்தபடி நாக்கை நீட்டி நிற்கும் காட்சி. இந்த நாக்கு நீட்டல் வெட்கத்தின் அடையாளம். நான் என்ன செய்துவிட்டேன் என்ற உணர்ச்சியின் வெளிப்பாடு. டோட் மகாகாளி மற்றும் சிவபெருமானின் இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதையில் உங்களுக்கு பிடித்த பகுதி எது? இந்த கதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மறக்காமல் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு subscribe செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். அப்போதுதான் எங்கள் அடுத்த காணொளி வரும்போது உங்களுக்கு உடனடியாக தெரிய வரும்.